இந்த பிளான் பார்க்கலாம், ஒரு வீடியோவும் பாருங்கள். கடைசியில் வீடு எவ்வளோ சதுரடி, எத்தனை சென்ட் பிளாட்டில் கட்டலாம் அப்படிங்கிற டீட்டெயில் பார்ப்போம். ஃப்ரண்ட்டு என்ட்ரன்ஸில் எட்டுக்கு எட்டில் வராண்டா, கிரில் டோரு கிரில் போட்டு அதுக்கு சைட்லேயே வந்து வெளியிலேயே வந்து மாடிக்கு போகிற மாதிரி மாடிப்படி போட்டிருக்கு. க்ளோஸ்டு மாடிப்படியாகவும் நம்ம போட்டுக்கலாம் அதை. அப்புறம் ஹால் கம் டைனிங் பதினாறுக்கு பத்து, ஹாலில் பெட்ரூம் பத்துக்கு பத்து, அதுக்கு எட்டுக்கு நாலில் அட்டாச் டாய்லெட்டு. அந்த டைனிங் ஏரியாவிலேருந்து இன்னொரு பெட்ரூம், அதுவும் வந்து பத்துக்கு பத்து, அதுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. டைனிங்லேருந்து கிச்சன் பத்துக்கு எட்டு, அப்புறம் பின்பக்கம் பேக் யார்டு போகிற மாதிரி இருக்குது. இந்த பிளான் பார்த்திங்கன்னா நார்த்து ஃபேஸிங் பிளானு, தென்கிழக்கு சவுத் ஈஸ்டில் வந்து கிச்சன் வர்ற மாதிரி போட்டிருக்குது. இதில் மொத்தம் இந்த பிளான் வந்து அஞ்சரை சென்ட்டுக்கு உண்டான பிளாட்டில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. டோட்டல் லென்த்து வந்து முப்பத்தஞ்சு அடி, outer to outer wall, north to south. இந்த சைடு காம்பவுண்ட் வால்லேருந்து நாலு அடி விட்டுக்கலாம் நம்ம. வெஸ்ட்டு சைடு காம்பவுண்ட் வால்லேருந்து சவுத் சைடு காம்பவுண்ட் வால்லேருந்து பத்தடி இடம் விட்டுக்கலாம். இது நாற்பதுக்கு அறுபது சைஸ் உள்ள பிளாட்டு, அஞ்சரை சென்ட் வருது. இதில் வந்து போர்வெல் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் போடணும். சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.